அப்பா போய் காட்டுக்குள்ள காவல் பார்க்க சொல்லியிருக்கார். காவல் கண்ணுங்கருத்தமா இருக்கணுமா? வள்ளியம்மா கூட காவல் முடியும் தருண வரையும் துணையோட இருக்கணும்னு அப்பா சொன்னாரு. அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும்.
வாங்க போவோம்.
காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும்.
சொல்லுங்க.
ஏ லட்சு, நான் ஒருத்தர் விரும்புறேன்.
ஏய் மணி, யார் அது?
நான் காதலிக்கிறவர் சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
நான் கோவப்பட மாட்டேன். இதுல என்ன கோவப்படுற? அந்த மாமா யாரு?
மாமா யார்? அப்ப நான் உன்கிட்ட சொல்லக்கூடாது. மாமா யாருன்னு நீ கேட்ட பிறகு நீ உன்கிட்ட சொல்லலாமா? அதனால
ஏய்,
ஆச்சுப்பா.
என்ன பாட்டு? நல்லா இருக்கு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு கொத்தரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ள வந்தாரு தெருக்குள்ள பூமால தோள் மேல சூட
மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பல்லாக்கு குதிரையிலே பழனி வரும் மீனாட்சி, வாதியரு கொக்கருமே பாசவச்ச ராசாத்தி,
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பலர் போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, ஒரு பூமால போட்டு வச்சு கடந்தாரு.
போடாத போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு.
பல மேடான பாதைகளை கடந்தாரு, மறி போல மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ணை கண்டு பறிஞ்சாரு. வாழ என்ன வேல் என்ன வெறுப்பாரு, வாழ நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையிலே பழனி வரும் மீனாட்சி, வாட்டியரு கொக்கருமே பாசவச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாசவச்சராசாதி. போதும். அதனால எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ, அழகானவ. அந்த அழகி வரட்டும். அந்த அழகி.
சேர்ந்து எல்லாரும் ஒன்னா காவலுக்கு போவோம்.
அடுப்படிக்கும் பெண்கள் எல்லாம் படிக்கிறப்பா, அச்சடித்த காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்கிறப்பா. அடுப்படிக்கும் பெண்கள் எல்லாம் படிக்கிறப்பா, அச்சடித்த காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்கிறப்பா. ஏட்டிலே இருக்கிறப்பா எடுத்து நான் புரியலப்பா, ஏட்டிலே இருக்கிறப்பா எடுத்து நான் புரியலப்பா. நாட்டுக்கு அவர் ஆடியப்பா, வீட்டுக்கு அவ மனைவியப்பா. நாட்டுக்கு அவர் ஆடியப்பா, வீட்டுக்கு அவ மனைவியப்பா. பாரப்பா பழனியப்பா, வட்டணமா வட்டணமா. பட்டணத்து காவலப்பா பாதியிலே மறையுதப்பா, பட்டி காட்டு காவலுக்கு கெட்டியான உருவப்பா. பட்டணத்து காவலப்பா பாதியிலே மறையுதப்பா, பட்டி காட்டு காவலுக்கு கெட்டியான உருவப்பா. காது மனம் சேருவப்பா, காது வண்டி பறக்குதப்பா. காது மனம் சேருவப்பா, காது வண்டி பறக்குதப்பா. ஏத்தவரோ கிழவருந்தா காட்டு பக்கம் ஒதுங்குதப்பா, ஏத்தமரம் இரவா காட்டு பக்கம் ஒதுங்குதப்பா. பாரப்பா பாரப்பா பழனியப்பா, பட்டணமா பட்டணமா ஊரப்பா பெரியதப்பா, உள்ளந்தான் பெரியதப்பா. அப்படியே ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனானே. அஹை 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 அஹை.
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானு எம்பத்தில. ரெண்டு பிள்ளைங்க கக்கத்தில, ரெண்டு பிள்ளைங்க கக்கத்தில. அந்த கதையை என்ன சொல்வேன், அந்த கதையை என்ன சொல்வேன்?
ரெண்டு உள்ளவன் பக்கத்திலே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
மச்சியாரோ மகமர ராசா மாமனாரு வச்ச மரம்.
அடே மத்தியோரோ மாங்க மர ராஜா மாகனா. ஐ ஐ ஏ ஏ
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு
நான் மாமனாரே வச்சுக்கிட்டேன், மாமனாரே வச்சுக்கிட்டேன். ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே எம்பத்துல, விட்டுட்டு போனானே எம்பத்துல.
போதும். ஏன் போட்டுக்கிட்டு மாட்டாரு மாட்டாரு நடிக்கிறீங்க?
அப்படி அடிச்சாதான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஏ ஆள் உண்டு, ஏ ஆள் உண்டு, ஏ டோப்பு மண்டையா நைவாடிடா கருவாப்பேல பேல.
என்னடி என்னடி? ஏ இப்ப நல்ல மணி லைவ் அடிப்பேன். என்னங்க இது கேட்கவா?
இதுக்கெல்லாம் எப்போ பாடும்போது வைக்காத கருவா போட்ட போய் கண்டுபிடி.
கருப்புல தாங்க உறுப்பு எல்லாருக்கும்.
அடியே காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும், வாடன்னு சொல்லி வர சொல்லிவிட்டு இவ எங்க போனான்னு தெரியல. இவளை தேடுறதே என் பொழப்பா போச்சு. அம்மா பார்க்கணும், எவ்வளவு வேலைகள் இருக்கு.
தேடவெல்லாம் வேண்டாம், இங்கதான் இருக்கேன். என்ன தேடுற?
உன்னை எங்கடி தேடுறதுனால எட்னாப்புல இருந்தியா?
எட்னாப்புல தாண்டி இருந்தேன்.
நானும் அங்கிருந்து தானே வரேன்.
ஆமா, நீ அந்த பக்கம் இருந்த, நான் இந்த பக்கம் இருந்தேன்.
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நம்ம நல்லா இருக்கேன்டி. நம்மளாம் எங்கடி போறோம்?
நம்மளாம் காட்டி காவலுக்கு போறோம்.
ஓ, இந்த நந்தவனத்துக்கு தானா?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாதீங்க.
நாங்க சண்டை போட்டோன்னு சொன்னோம்மா. உன் புருஷனை சொல்லி வச்சு கொடு.
சோ கரகம் இப்படி புருஷன் இருந்தா இந்நேரம் விஷத்தை வச்சு கொண்டிருப்பேன் மீன் குழம்புல.
செய்யாம செய்யாம இருக்கியடி, செய்யாம இருக்கிய.
நான் எதுக்கு ஏரியா அவனை அவன் போய் சேர்றதுக்கு நான் போய் எண்ணிட்டு தெரியணுமா?
நான்லாம் எனக்கு இப்படி எல்லாம் புருஷன்
அவனா போ, எப்படியும் போக போகுது, அதுவா நம்ம ஏன் போக வைக்கணும்?
அணைய போற அணைய போற விளக்கு தானே.
ஆமா, இதுக்கு முன்னாடி காட்டுக்கு போயிருக்கியா?
அடியே ஒரே ஒரு தடவை போனேன்டி.
என்ன சொல்ற? யாரு கூட போன?
மைசூர்கார் மைசூர்கார் கூட.
ஏப்பா அவர் கூட எல்லாம் போனா டபுள் காட்டு மெத்த மாதிரி மெத்தையே தேவையில்லை.
ஏன் நான் இவரை சொல்லலடியா, இவரை சொல்லுண்டி.
எலும்பு குத்துமே.
திடீர்னு ஆளுங்க யாரா வந்தா ஓடுறதுக்கு தோத அவர் தான் சரியான ஆளு.
அப்படி நீ நினைக்கிற, அப்படி மட்டும் நினைக்காத, ஓடுறால நம்பாத.
ஆஹ் இல்ல நீ சொல்றது நியாயம்தான். வர வர அந்த ஆளுக்கு மொழி செத்து போச்சு.
அப்பா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காருல்ல, காட்டுக்குள்ள பெருசு பெருசா இருக்குமா?
என்னத்த என்னத்தை காவல் பார்த்து என்னத்தை ஆகப்போ,
என்ன ஒரே சோகமா இருக்கு. என்ன என்ன உனக்கு மனசு சரியில்லை?
மனசே சரியில்லடி. வர வர எனக்கு உலகையே உலகமே வெறுத்து போச்சு.
ஏய் ஆஹ்
வாழ்க்கையில பொம்பளையா பிறக்கவே கூடாது.
அப்படி பிறந்துட்டா
சொல்லு, பொம்பளையா பிறந்த எவ்வளவு சித்திரவதை அனுபவிக்கணும்னு.
அப்படிலாம் நான் எந்த விதையும் அனுபவிக்கல. என்னால வேணா அனுபவிக்கணும், நான் அனுபவிக்கிற ஆளே கிடையாது.
கொஞ்சம் நெஞ்ச சித்திரவதையாடி அனுபவிக்கணும்.
உம் தலை தெறிக்க வைப்பேன்.
ஆத்தாடி அப்படிதான் சொல்றேன். நீ மேடை பேச்சோட அவ்வளவுதான். ஆனா நீ செயல்பாட்டுல ஒண்ணும் கிடையாது. பாவம் வாயில்லாத புள்ள, பொழைக்க தெரியல. ஆனா ஆண்டவன் எனக்கு ஒரு பெரிய குறைய கொடுத்துட்டியா.
என்ன முறை?
அழக படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு ஒரு கிளியாஞ்சட்டியை படைச்சிருந்தானா இந்த பெரிய குளத்துல ஒரு அஞ்சாறு வீடு வாங்கியிருப்பேன்.
ம் கிளியாஞ்சட்டியா? அப்படின்னா என்ன பண்ணுவ?
உனக்கே தெரியாம இருக்கேடி நீ.
முகரைய பாரு, முகரைய.
உனக்கு ஆண்டவன் அப்படியா படைச்சிருக்கியா?
ஆஹ்
கபட்டுக்குள்ள தங்கத்தை வச்சு படைச்சிருக்கியா?
தங்கமா இருக்கு, இரு பாத்துட்டு வரேன்.
அப்படி பார்க்காத, கண்ணாடி வச்சு பார்த்தா தெரியும்.
எரும மாடு அப்படி சொல்லக்கூடாதுரி.
ஏண்டி
நம்ம பணம் பணம் எப்படி சம்பாதிக்கிறோமோ அது அப்படியே போயிடும்.
போய் தொலையுது போ.
நம்ம ஒருத்தரை ஏமாத்தி பணம் வாங்குறோம்னு வச்சுக்க, நம்ம நம்ம ஒருத்தர்ட்ட ஏமாந்து பணத்தை கொடுத்துருவோம்.
ம் இருக்கிற வரைக்கும் நல்லது போலதை தின்று போய் தொலைவ முடியும்.
உருண்டு புரண்டு ஒட்டு ஆடுறதே ஒட்ட மாட்டேங்குது. இது தேவையா நம்மளுக்கு? அந்த பொழப்பு நம்மளுக்கு வேணாம் முடியாது.
இருந்தாலும் நான்
அதுக்கெல்லாம் முகராசி இல்ல.
இருந்தாலும் நானும் ஒரு ஆளை காதலிக்கிறேன்.
என்ன அழிக்கிற?
காதலிக்கிறேன்.
ஏன் யாரு
யார் தெரியுமா? அவன் தாடிய பாருங்க, ஆட்டுக்குட்டிக்கு தாடி முளைச்ச மாதிரி.
அவன் குளிக்கவே மாட்டானா?
பரவாயில்ல, குளிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, செண்டு கூட நாங்க போட்டுக்குவோம். உனக்கே அந்த வைத்தறிச்ச பொறாம. அவரை நான் காதலிக்கிறேன்னு சொன்னோடனே அவருக்கு பொறாம.
பொறாம இல்ல, அவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம வேட்டிக்குள்ள இருக்கிறதா அவ பாவாடைக்குள்ளே இருக்குன்னு.
சரி நான் சொல்ல சொன்னா அரியே, அம்மாவை கூப்பிடுவோம். காவல் போற விஷயத்த அம்மாட்ட பேசுவோம்.
ஆமா ஆமா வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா. துடிக்குது மனசு
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மனமாலை காதலி பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, கோழி மணமாலை காதலின் பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலே, வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலும், தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. மெதுவா மெதுவா குரு
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீசும், பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் எல்லே தழுவ வரும் நேரம் வெக்க வந்து வீழும் விழிகள் தருமாறும், வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
ஏ போடியா
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, பொய்யை சொல்லுவேன், கையை தட்டி தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி செல்லுவேன்.
அப்படியே.
பொய்யருக்கு கொள்ளுவேன், கையை தட்டு தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நின்று செல்லுவேன். காதல் மணவாளே காதுக்குள்ள கிடப்பா.
ஒரே
அம்மா எப்படி பாடுறாங்க? காதமான மாலை அந்த பாட்டு வரை காலடியில் இருப்பாங்க.
என்னடி பாட்டு பாடுற ஒரு பொம்பளை பிள்ளை
காலு கூட
பேசுறத பேசிவிட்டு எவ்வளவு பகுமானமா குடும்ப குத்து விளக்கு நிக்கிறத பத்தியா?
செய்யறது பூரா செஞ்சுவிட்டு ஒண்ணும் தெரியாத பிள்ளை மாதிரி நிற்கிறது.
இந்த சோழி தான் உன்கிட்ட ஆகாது.
ஏமா கோவப்படுறீங்க? என் மேல கோவப்படாதீங்க, எனக்கு அழுவாச்சி அழுவாச்சியா வரும்.
ஆஹ் பேசுறதான் பேசிவிட்டு நீ இப்படி நடிக்காதடி ரொம்ப.
நான் என்ன என்ன தப்பு?
இது யாரு இந்த பிள்ளை?
ஐயோ ஐயோ
என்னடி இப்படி ஒரு வடிவமா, இப்படி ஒரு அழகா, இப்படி ஒரு லட்சணமா?
கோபால்.
ஆஹா கோபால், என்னம்மா உன் உன் பெயர் என்னம்மா?
அம்மா அப்படிலாம் என்னை சொல்லாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. கொப்பா
ஆகா கோப்பா, நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன்
ரெண்டு பேரும் சிலம்பு சண்டை தான் போட்டிருப்போம்.
உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன்டி.
வேணாம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏண்டி என்னடி நீ எப்படா பாக்குறாங்க?
நம்ம எப்பொழுதுமே உயிர் தோழியாவே உயிர் தோழியா இருப்போம்மா.
ஆமாம்மா,
உயிர் தோழியா இருக்கலாம் நீ நினைச்சிட்டியா? என்ன திடீர்னு உனக்கு குரல் மாறுகிறது?
அது அவளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏ என்ன காரணம்ல?
அப்படி ஒரு குண்டி மாசம் இருக்குமா, அதனால அவ அப்படி சொல்றா.
என்ன அப்படியா? சரி, அப்பா என்ன சொன்னாரு?
காவலுக்கு போய் பறவையில வரட்ட சொன்னார்.
இது மாதிரி செய்ய.
என்ன பறவையில வரட்ட சொல்லியிருக்காருமா?
ஆகா, ஏய் உனக்கு மரியாதை இல்லை சொல்லிவிட்டு.
இல்லம்மா, நம்மளாம் ஒரே ரத்தம் இல்லையா?
ஆ அப்ப சிகப்பா இருந்தா எல்லாம் ஒரே ரத்தமா?
அதனால ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரே ரத்தம் தான்.
ஏ எப்படி சிகப்பா இருந்தா எல்லாம் ஒரே ரத்தமா?
ஏ என்னம்மா காது கேட்கலம்மா?
என்ன
நம்ம ரெண்டு பேரும் காலையில வேஷம் அடிச்ச பிறகு தெரியும் யாரு ஜெபம்.
ஏய், ரத்தம் சிகப்பா தானே இருக்க,
அதைத்தானே நானும் சொல்ல வர்றேன். நீ எதை நினைச்ச?
அப்புறம் என்ன கருப்பாவா இருக்க?
நான் உள்ளத்தை நினைச்சேம்மா,
உள்ள கருப்பா இருக்குமோ?
இப்ப வர வர ஞானி ஆயிட்டாமா.
வர வர எனக்கு கருப்பாவே
இந்த புள்ள இப்படி ஞானி ஆகிறத நினைக்கும் போதுதான் எனக்கு
உனக்கு கருப்பு தானே ரொம்ப பிடிக்குது.
டேய் வேற மூடு, கோயில் அள்ளி வச்சிருவேன் அப்புறம் உன்னை பாத்துக்க.
சரிம்மா. ம், நான் காசு கட்டி போட்டேன்.
சரி, ஏன்டி நீ இப்படி பேசுற?
என்ன அப்படி சொல்ற? நான் உன் உயிர் தோழி இல்லையா?
ஆமாடி தங்கா, அதனாலதான் அப்பப்பா ஐயோ ஏண்டி இதை பாடுபடுத்தி போற?
உயிர் தோழி
இப்ப நான் யாருமா உங்களுக்கு?
நீ என் மதிப்புக்குரியவள்.
வாங்கம்மா. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம்.
நான் இப்படி குனியல சிலா குத்திருச்சுன்னா போச்சே, அதுக்காகத்தான் பார்த்தேன்.
ஆமாம்மா. வாங்கம்மா.
வர முடியாது நீ. சரி, அப்பா எப்படி காவல் பார்க்க சொன்னாரு?
பறவைகளை விரட்ட சொன்னார் ஆளாளு ஜோனு.
ஏய், வரை வரட்டுறா. கோழி எப்படி வெட்டுவோம்?
கோழி
சு, வாத்த தாண்டி பேக் பேக் பேக்.
அம்மா இல்லம்மா, சூடு விரட்டுறது
என்னடி கோழியை விரட்டுறோம் வாத்த விரட்டிட்டு தெரியற?
நாங்களா கோழி இப்படிதான் விரட்டுவா.
கோழியவே இப்படி விரட்டுவீங்களா? இந்த பாரு விரட்டுறா பாரு.
ஆமா,
அதனாலதான் திண்டுக்கல்ல இருந்து இங்க வந்துட்டான்.
நிறைய கோழி விரட்டிருக்கம்மா.
நான் கோழியை விரட்டல, சேவலை தான் விரட்டினேன்.
நீ எதை சொன்னாலும் சரி.
ஐய, ஆளவன் சொன்ன அப்பா பறவை விரட்ட சொன்னார்.
ஆமாம்மா, கூடாம கூடியிருக்கோம்.
சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமாம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலம். ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலம். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ சோ சோ. ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு, உனக்காக சமஞ்சரிந்த வாழையிலம் கண்ணு. ஊரறிய பேரெடுத்த முருகப்பா பொண்ணு.
ஏய் தா ஏய் தா ஏய் ஏய் ஐ
ஒழுக்கமா தாளத்தை போடு. கொண்டி மச்சான் அங்க திரும்பினா எப்படி போடுற? கூழு அப்புறம்
ஏ ரன்ன நன்னாரின நன்னாரே நன்னாரின நன்னாரே. அப்படியே சாச்சா சாயிர பக்கா சாயிர செம்பரி ஆடுகளா. ஏ டசக்கு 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 டசக்கு
ஏய் இங்க போடி.
அடி ஏழா அழகமா என்ன பார்த்தா இருக்குமா? ஆடு ஆடு.
ஏ நாதாரி முண்ட உழுப்பாவோட கட்டலடி. ஏய் ஏய் ஐயோ பொம்பளை ஏண்டி அடங்காதவளே, உள்பாவோட கட்ட மாட்டியா?
ஏங்க மணிமேகலை இல்லைங்க, எனக்கு வாசிக்க தெரியும். நீங்க வாசிக்கிறீங்களா?
நானும் வாசிக்கிறேன். வாசிக்கிறியா? நீ வாசிக்கிறியான்னு சொன்னா சங்கு இருக்குடா.
ஏய் மாத்தி மாத்தி வச்சுக்கிறீங்க போங்க.
மாத்தி மாத்தி தான் வாசிக்கிறேன்.
இங்க வாடி முதல்ல. அந்த புள்ள கேட்ட சரித்தேன்.
ஆமா,
ஆடை அணிவதற்குள் உள்பாவடை அணிவனும் எங்கே?
சீ கரும மூத்திரம் பெய்யும் போது நனைஞ்சு வரும்.
எரும மாடு மசுறு மட்டையமா இருக்கு, சிறைக்க கூட மாட்டியா?
மறுக்கியா நாடகம் என்ன?
ஏய் என்னடி பேச்சு பேசுற?
மஞ்சள் தேய்ச்சி குளிக்க சொல்ற.
ஏ என்ன வார்த்தை கேட்கற பாத்தியா?
ஏய் இருடி. ஏ
எதுக்கு உன்னைய கட்டி வச்சு நான் ஜாக?
தெரியாம தெரியல, அவளை கட்டினேன்னா உனக்கு நாக்கு தள்ளிரு, ஒழுக்கமாறு.
என்னைய குணமனம் தெரியல உனக்கு.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமல சாமி சுடலமல.
ஆடு. ஏ ஏ ஏ ஏ.
வேலிமலை சாரல் தவ முடிவு வரக்கூடிய இடம்.
கண்டிப்பாமா.
யாரும் வந்தால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் போலாமா? போலாமா? ஆமாம். சோ சோ ஏய் கத்தாதே. சோ.